சரவணா, அதுல
ஆக கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் இந்த அதிகாலை நேரத்திலே
சரவணா, அது ஒரு போட்டோ நமக்கு அனுப்பிச்சு விடு.
எது அனுப்பல, எதுவும் முடியாது, டவரே இல்லை.
இப்ப முடியாது. சும்மா அனுப்புங்க அனுப்புங்க.
மேல மலைக்கு போனா தான்.
போன் பேசுறதுக்கே டவர் இல்லையாமா?
ஆனா போட்டோ அனுப்புறதெல்லாம் மத்தியானத்துக்கு மேலதான். எல்லாம் என்ஜாய் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் மத்தியானம் ஃப்ரீ ஆயிக்கும்.
கீழே வந்தா எல்லாம் சாயந்தரம் அடிச்சு விட்டுக்கலாம்.
மறக்காம அந்த ஒரு போட்டோ அனுப்பிச்சு விடு. இந்த கடாயை தூக்கி தலைமையில வச்சுருந்தீங்கல்ல.
இவர் பாத்தீங்களா, இவர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கத்தோட ஆலமரத்தோட ஆணி வேர்னு ஒரு பேர் வச்சிருக்கிறான். ஆனா பண்றது பூரா பார்த்தா 3 மணில இருந்து எல்லாத்தையும் தூங்க விடல, சரிங்களா? ஆனா 3 மணிக்கே அவரு நல்லா தூங்கிட்டாரு. 3 மணிக்கே எல்லாத்தையும் எழுப்பி விட்டு எழுந்திரிய போலாம் எழுந்திரி போலான்னு நம்மள பூரா இன்னைக்கு செஞ்சு விட்டாரு. இன்னைக்கு பகல் பூரா அவரை வச்சு நம்ம செய்யறோம். மாசிலேர்ல போய் ஒட்டு துணி இல்லாம ஓட விடுறோம். அடுத்தது இவர் தான் நம்மளுடைய சங்க தலைவர்.
ஆக.
ஓடுறாரு ஓடுறாரு தலைவர். இருந்தாலுங்க தலைவரை பத்தி சொல்லி ஆகணுங்க. எங்க தலைவர் வந்து தங்கமான தலைவர். இந்த மாதிரி ஒரு தங்கமான தலைவர் எங்கேயுமே கிடைக்க மாட்டார். பாத்தீங்களா, எல்லா பெருமையும் அவருக்கே சேரும். அடுத்தது யார் எங்க
கோவை பிரதர்ஸ், கோவை பிரதர்ஸ்.
நண்பர்களே, இவன் ஓடுற பாத்தியா அந்த டிஷர்ட்காரன், இவனோட கொரட்டோட ஆடியோ வந்து உங்களுக்கு தனியா நான் தனி ஒரு வீடியோல போடுறேன். கொரட்டை விட்டு விடிய விடிய ஒரு பொட்டு தூக்கம் இல்லாம எங்களை தூங்க விடாம பண்ணுவேன். பாத்தீங்களா, எங்களை தூங்க விடாம பண்ணுது. ரைட் நண்பர்களே, மேலும் கொல்லிமலைக்கு வந்திருக்கோம். இனிமேல் அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.
அவனுக்கு பஸ்.